வாங்க ராஜி, ராஜி வணக்கம். காட்டணுமா? மணிமேகலை காணோம். இந்தா. சிஸ்டர். தமிழ் பெண் கேரளா. தமிழ் பெண் கேரளா தெரியாது? ராஜலட்சுமி தெரியும் உங்களுக்கு. லேடி பார் தெரியும். மலையாளி. தமிழ் தான். தமிழ் பாருங்க. அண்ணா. மணிமேகலை தான் தேடிட்டு இருக்கிறேன், காணோம். மணிமா, மணிமா. வீடியோ எடுக்கிறேன் வந்து. ராஜி பாரு. மணி வரலன்னு நினைக்கிறேன், இன்னும் காணோம். ஆ,
வாங்க, வாங்க.
இந்த மாதிரி தெரியுதா? தமிழ் பெண் கேரளா ராஜி லைவ்ல.
லைவ்ல இருக்கேன்.
கல்பனா, கல்பனா, கல்பனா இருக்கிறாங்க. கல்பனா.
லைவ் போடுறீங்களா?
ஆ. மணி காணுமே. கல்பனா, மணியம்மா காணோம்.
மணி வரல ஒன்றும். சேலம்.
சேலம், சேலம் இல்ல, நான் தெரியும்.
சேலம்.
சேலம் தான், யூடியூபர் தான் நம்ம.
சேலம்.
லைவா போட்டீங்களா?
இந்த அதெல்லாம் போட சொன்னாங்க. அவர் கார் மேகம் வேறு போட சொல்றார், கேஎஸ்கே.
ஆ, ஆ, ஆ.
அவர் போட சொன்னார்.
காசு போடல எனக்கு, அதான் போடல.
ஆமாவா? கொஞ்ச நேரம் மணி காட்டலாம், மணி எங்கே காணோம். அதை தான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன். காலையில் வந்தாங்களாம், அப்புறம் எங்கே போனாங்கன்னு தெரியல. ஒரு 5 நிமிஷம் போட்டு கட் பண்ணுறேன். ஒரு 10 நிமிஷம். மேகலை இல்லை, அவங்கள தான் தேடி இருக்கிறேன். காலையில வந்தாங்களாம், அதுக்குள்ளே எங்கே போனாங்க இல்லையே, வெளியவும் காணோம். சொன்னாங்க வந்தாங்கன்ட்டு. இல்லை, வருவாங்க, வந்தால் நான் சொல்கிறேன். வாங்க பூசாரி சார், வணக்கம் வணக்கம். யூடியூப் சேனலா? ஆமாம் ஆமாம். பஸ் ஸ்டாப் போயிருக்கா? யூடியூப் சேனல் என்ன சொல்ல பார்க்காம போகிறேண்ணா. பார்த்துட்டேன் நானும், பேசிகிட்டு இருந்தேனா பார்க்கல. சாரி சாரி, தப்பாக நினைக்காதீங்க. சிவானி சிவானி, இப்படியெல்லாம் இந்த மாதிரி இதே இல்லை. இந்த மாதிரி யார் பார்த்தாலும் பார்ப்பேன். ஆ, போடுறேன் போடுறேன், எல்லாருக்கும் போடுறேன். நல்லா இருக்கிறேன். செல்வராஜ் தெரியும்ல?
தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன்.
கொஞ்ச நேரம் பார்க்கலாம். சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துட்டேன். PM hi. Village man, வாங்க வாங்க வாங்க. லைவ் போட்டேன், உங்களுக்கு ஒருத்தரம் லைவ் போட்டேன். ஆ, பேசுகிறேன் பேசுகிறேன். பாரு, மஞ்சு அஞ்சு அஞ்சு.
ஹாய் சொல்லுங்க.
நானா? ஆ.
பாய் அண்ணா. சரிம்மா. இளவரசன் அஞ்சு அஞ்சு காட்டணுமா? அஞ்சு அஞ்சு இளவரசன் இளவரசன் அஞ்சு இளவரசன். என்ன?
ஹாய் இளவரசண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க இங்க வந்திருக்கோம் திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு. திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் நண்பர்களே, எல்லாரும் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
முத்துமாரி
சப்போர்ட் பண்ணுங்க அண்ணனோட சேனலுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க நண்பர்களே.
வாங்க அஞ்சம்மா.
கேஎஸ்கே கேஎஸ்கே கேட்குறாரு.
மாப்பிள்ள அதை கட் பண்ணி விடு.
ஓ வில்லேஜ்மா,
அஞ்சம்மா சேர்த்துக்கோங்க.
வில்லேஜ்மா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஹாய். அருள்குட்டி தான் இருக்கான். சங்கை தென்றல் வச்சிருக்காங்க, சங்கை தென்றல். ரேவதி, ரேவதி மச்சி நம்ம லைவ் வருவாங்கல்ல ரேவதி.
என் மூஞ்சி தெரியல.
இது ராமசாமி வில்லேஜ்மா, ராமசாமி நம்ம லைவ்ல ஸ்பேனர் இருக்காங்கல்ல. யாரு தெரியுமா வில்லேஜ் வருவாங்க தெரியுமா? என் லைவ் வில்லேஜ்மா பாத்தீங்கன்னா சொல்றேன், அடுத்தது வில்லேஜ் வருவாங்க.
ஓகே ஓகே.
பேச மொத மொத உங்களுடைய லைவ்ல தான் தெரிஞ்சிருக்கு.
இந்தாங்க ராஜ்மா, இந்தாங்க செல்வராஜ்மா.
என்னது?
என்னுடைய பேஸ் மொத மொத உங்களுடைய லைவ்ல தான் தெரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் நான் பேச காமிச்சு லைவ் போட்டதே இல்லை.
ஆமாவா? கேப்டன் வாங்க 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 வாங்க.
நானும் பொண்ணை எடுங்க எடுங்க.
ஆமாவா? ம் சண்டை யார் பண்ணுறாங்க? வாங்க வாங்க வாங்க. வணக்கம் முத்துமாரி சகோதரி. முத்துமாரி யாவுக்கு யாவுங்க கேட்குறாரு பாருங்க.
வாங்க மச்சி. ஐயோ மச்சி, ஓபன் the bottle. Done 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 done. பரவாயில்ல. எம்மா வாங்க.
மச்சி வாங்க. அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்கப்பா. செல்வாஜ் அண்ணா வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? தெரியல பாருங்க, தெரியல. ஸ்டார்ட் பண்ணிட்டுக்கிறாங்கன்னு எவ்வளோ நேரம் தெரியல, பார்க்கலாம். தெரியல எவ்வளோ டைம் தெரியல, எவ்வளோ டைம் இருக்குது. யார் பார்க்கணும் இருங்க.
இருங்க குடுங்களேன்.
ம் ம் ம், ம்.
வாங்க.
நீங்கள் எத்தனை மணிக்கு போனீங்க? நாங்க வந்து ஒரு 5 மணி இருக்கும். நீங்க வந்தது? ஏய் வாங்க இளவரசன்.
3 மணி, 4 மணி.
ஏய் ராமசாமி.
ஆமாம்.
கேப்டன் வச்சு வணக்கம் சொல்லிக்காங்க. சபரிமா ஹாய்.
இதுதான் கேப்டன் வச்சியா?
இந்தா உள்ள இருக்கிறாங்க கேப்டன் வச்சு.
இல்லையா?
ம்.
ஹாய்.
இது உள்ளையா?
அச்சோ,
நெருப்பு முத்து மாதிரி உஷாரா இருக்கு.
கழுவி கழுவி ஊத்துறதா.
ராமசாமின்னு கூப்பிடுறாங்க உங்களை. இவங்க
சுந்தரியா?
சுந்தர் இல்ல, சபரி அண்ணா.
சபரி அண்ணா, சபரி அண்ணே வணக்கம் வணக்கம்.
ஒரு ஒரு சண்டையை போடாமல் வந்து கப்பு வாங்க. ஓகே ஓகே, கப்பு வாங்கணும். மச்சி அங்க பாருங்க.
அப்படியா? சரி ஓகே.
பரவாயில்ல, அப்பா செம்மையா லைவ் போட்டிருக்காங்க.
கமெண்ட்லாம் படிக்கிறாங்க. கமெண்ட்லாம் போட்டு என்ன தலை படிக்கல?
படிக்க முடியாது. இந்த கமாண்டெல்லாம் படிக்கிறதுக்கு ஆகாது.
இன்னும் கம்மிமா, இன்னும் நிறைய வருவாங்க மாதிரி இருக்குது.
ம் ம்.
மச்சி, நான் வீடியோ
சண்டை போட ஏத்தியா பாடாங்க.
சாப்பிட்டியா?
நீங்க எடுங்க.
மாத்திர
வில்லேஜ் கவரேஜ் இல்லையா? இருக்கு. வீடியோ கவரேஜா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. இன்னும் என்ன பண்ணுவாங்க தெரியாது. யார் மண்டையா? கேப்டன் வச்சு ஸ்ரீகாந்த் ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆமாவா? நானே அதுவும் நானே. ஆமாவா?
இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க. எந்த இது தெரியுத மாதிரி எடுக்கணும்.
அக்கா இங்க பாருங்க. தானா சேர்ந்த கூட்டம்.
அது எப்படி சொல்லிச்சு அந்த மாதிரி
ஸ்ரீதர் முத்து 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 ஸ்ரீதர் ஸ்ரீதர்
கண்டிப்பா அந்த பாட்டு மட்டும் செட் பண்ணிக்கிட்டு இப்ப ஜம்முன்னு.
ஸ்ரீதர்.
ஏ ஸ்ரீதரா,
ஆ
ஏ இந்த தானப்பா இருக்கான். சரி, ஒரே குசி தான். வாழ்த்துக்கள். ஆமா ஆமா, குசி தான். முத்துக்கா இங்க பாருங்க. ஸ்ரீதர், ஸ்ரீதரை நீங்க பாக்கணுமா? சிஸ்டர் ஹாய் சொல்லுங்க. இதான்ப்பா ஸ்ரீதர், ஓகேவா? நாகர்கோயில் ஸ்ரீதர்னு ஒரு ஐடி உள்ள இருக்குல்ல, அவங்க வேற யாரும் இல்ல, இவங்க தான். முகத்தை பாத்துக்கோங்க.
ஸ்ரீதர் சாப்பிட்டியா? என் கண்ணில் வருவார். ஏதோ குஷி தான், அப்படி ஒன்றும் இல்லைங்க. கங்க்ராச்சுலேஷன், வணக்கம் ஸ்ரீதருங்கிறாங்க. நான் தான் அக்கா, நான் தான் சொன்னேனே. வணக்கம் ஸ்ரீதர். பிரேமியா மிஷு மிஷுயா. அந்த அவார்டு கொடுக்கும்போது லைவ் போட்டுமா? கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு விட்றேன். இன்னும் வரல, இன்னும் வரல, வரல. வந்தால் சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் வரல. நானும் தர மாட்டேன். குமார் சகோ எங்க அண்ணன்? அது ஃபுல் பிஸியாக இருக்குது, இங்கே காணுமே. இருக்கு, எங்கே இருக்கிறாங்க பார்க்கலாம் இருங்க. இதா அங்கே இருக்கிறாங்க, இருக்கிறாங்க, இருக்கிறாங்க. இதா இதா. Hi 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 hi. பாரு, யாவதும் கேளு, யாவரும் கேளு.
இந்த ஒருத்தர்
அவர்
யாரு யாரு கேக்குறாங்க? ராமசாமி நானு.
அவரை காணும்
இவர் இருக்காரு, யாவதும் போய் அவர்.
ஆமா ஆமா, இவரு வெள்ள பேரு சபரி அண்ணன்.
காணும்.
சபரி
சபரி சபரி தான். சபரி அண்ணே வணக்கம்.
இரு. முத்து முத்து சபரிக்கு வணக்கம் சார்.
சபரி சபரி அண்ணே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சபரி சபரி உன்னை கேட்டு.
எவன்டா அது அங்குள் சொல்லியிருக்கான்?
ஆ?
அங்குள் சொல்லி. இது என்ன கல்யாண மண்டபமா? மண்டபம் இங்கதான் அவார்டு ஃபங்க்ஷன்.
ஆ? கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண.
இங்க பாருங்க தலைவரே.
காட்டு. சபரி நினைக்கிறாங்க, வேற யார் இருக்கிறாங்க? இது கிளியரேட்டே சரியில்லை. கிளியரேட்டே சரியா.
என்ன செய்ய?
இது என்ன கல்யாண மண்டபமா? எஸ் எஸ், கல்யாண மண்டபம் தான்.
கல்யாண மண்டபம் தான்.
எஸ், வீடியோ தெளிவாக இல்லை, வீடியோ தெளிவாக இல்லை, எல்லாம் கிளியரேட் அடிக்குது. இப்போ ஓகேவா? வீடியோ தெளிவாக இல்லை. தமிழ்நாடு. ஓகே, அது நண்பர்கிட்ட கூட
அவார்டு ஃபங்க்ஷனு தெரியல ராஜேஷ். இது தமிழ் இன்னும் லேட்டாகும்னு நினைக்கிறேன். இன்னும் லேட்டாகும். அந்த டைமுக்கு நான் லைவ் போடுறேன்.
போடு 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 ஒரு நிமிஷம்.
தமிழ் தமிழ் தமிழ்.
சபரீன இன்னும் அருணன் ரங்கா வரல, முருகேசன் வள்ளி வரல. ஃபோன் பண்ண வந்துன்னு நாங்க. விஜய் அண்ணான்ட்டு. ஓகே, இந்த இன்னும் நிறைய பேர் வரலையே, உங்க குரூப்லாம் வரவே இல்லைண்ணா.
ஆ கேஎஸ்கே கேஎஸ்கே இருக்கா? யார் யார் வந்தாங்க? வந்துரு, இன்னும் வரல. இன்னும் நிறைய பேர் வரல, நிறைய பேர் வரல. இதுக்கு மேலே வராங்களா பார்க்கலாம். அந்த வணக்கம் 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 ஆர்மிங்கிறாங்க.
அவங்க தான் அமுல் பேர்.
இதான் வந்துட்டு இருக்கிறாங்க. இதான் ஒருத்தர் ஒருத்தராக சாப்பிட்டீங்களா? நீங்கள்? நான் சாப்பிட்டேன், ஹோட்டலில் சாப்பிட்டேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருந்தாங்களா, அவங்க கூட சாப்பிட்டு வந்துட்டேன். இது எல்லாருக்கும் ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் லைவ் போடட்டுமா? அப்படியே பர்த்டே உனக்கா? Happy birthday Tamil, happy birthday. அந்த இது பண்ணும்போது லைவ் போடுறேன், அவார்டு கொடுக்கும்போது. கட் பண்ணட்டுமா? போயிட்டு வந்துட்டேன், போயிட்டு வந்தாச்சு.
Thank you. Hi. Mani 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 Mani.
எப்ப இப்பதான் வந்தீங்களா?
ஆ, நான் கோயிலுக்கு வந்தேன். இந்த ராஜி பார்க்கணும் நாங்கள். கல்பனா வா. ஐயோ, நான் பார்க்கணும்.
பிஸியா இருக்கீங்க, எடுங்க எடுங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் சரியாக கவனிக்கல.
கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா
அடையாளம் தர சடனாக தெரியல.
தெரியலையா அடையாளம்?
நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு வந்தீங்க? நான் 3 மணிக்கு வந்துட்டேங்க. கோயிலெல்லாம் சுற்றிட்டு கார் அங்கே நிற்குது காரு.
6 மணிக்கு தான் பஸ் சரி, நீங்க ஃப்ரெஷ்ஷா ஆயிட்டு.
ஆ, பண்ணலாம். ஓகே.